வணக்கம் அக்கா. எட்டாங்குளம் ஐயனார் நாற்று பண்ணை, நம்ம கேந்தி தோட்டம். இந்த நாற்றெல்லாம் நடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நாற்றோட வயசே 50 நாள் 45 நாள் இருக்கும். அந்த நாற்றை தான் நட்டு நம்ம இப்படி கொண்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம நாற்று நடும்போதே 50 நாள். மூணு ரகமாக கிடைக்குது உள்ளே வந்து. நம்ம இந்த பக்கம் பார்க்குறது இதெல்லாம் வந்து பால் டைப்பு, இங்கிட்டு பார்க்குறது இது சாதா டைப்பு. இதெல்லாம் இப்போ ஒரு வட்டு வெட்டிட்டோம். இது இப்போ தான் மஞ்சள் தட்ட ஆரம்பிச்சிருக்கு. இது வெட்டுறதுக்குன்னு ஒரு வாரம் 10 நாள் ஆயிரும், ஒரு வாரம் ஆகும். பால் டைப்பு அதுக்குள்ள வித்தியாசம் இதுதான். இதில் வந்து மாயாவும் கிடக்கு, டாப்பெல்லாவும் கிடக்கு. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது கொஞ்சம் வெளுத்தாப்பில் இருக்குது மூடு, அது கொஞ்சம் கருகருன்னு இருக்குது மூடு. ஆனால் மகசூல் நல்ல மகசூல் அப்படின்னா சாதா பூ தான் நல்ல மகசூலாக கொடுக்கு. பால் டைப்பு அது ஒருத்தவங்க அதை விரும்புகிறாங்க, பட் அதில் என்ன இருக்குன்னு தான் தெரியல. எட்டாங்குளம் எல்லா நாற்றும் கிடையாது. நம்ம நடுறது எல்லாமே ஃபஸ்ட்லேருந்தே 5 வருஷமாக நம்மளும் சொல்லிட்டு இருக்கிறது தான். நம்ம நடுற ஒவ்வொரு நாற்றுமே வந்து நாள் கூண்ட நாற்று நம்ம நடுவோம். இழுப்பில்லா நாற்று நம்ம நடுவோம். இதெல்லாம் நம்ம நடும்போதே சரியான ஹைட்டு நாற்று நட்டு தண்ணி இல்லாமல் அப்படியே வாடி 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 தான் கொண்டு வந்தோம். இந்த மழைக்கு அப்புறம் தான் மூட மூட ஆக்கியிருக்கோம். இது காரணம் என்னென்னா, அதான் சொல்கிறோம்ல, 13 நாள் மருந்து ரிடோமில் கோல்டு இல்லைனா அலியேட்டு ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மூடு நல்லா அதனோட கப்பும் கவரும் அடித்து நல்லா அது ஒரு தினுசாக இருக்கும். நீங்கள் அலியேட்டு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த வித்தியாசம் இருக்கும். இப்போ இதுக்கு உரம் வைக்கணும், இன்றைக்கி தான் வைக்க போகிறோம். இத்தனைக்கும் ரெண்டே உரம் தான் வச்சுருக்கோம். அந்த மாதிரி தரிசாக கிடந்த இடத்த தான் இந்த மாதிரி பருவமணி பருவமணி நம்ம கேந்தி நடுறோம். ரகம் இதுக்கு தான் நம்ம விவசாயிட்ட படித்து படித்து சொல்கிறது, ரகம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி மகசூல் எடுக்க முடியும். சில பேர் வளர்ந்த நாற்றுனா வேண்டாம்பாங்க, சில பேர் வளர்ந்த நாற்று தான் வேணும்பாங்க, மாறி மாறி வருவாங்க. இது வந்து ரொம்ப வளர்ந்த நாற்று, யார்கிட்டையுமே கொடுக்காம ரொம்ப வளர்ந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டு அப்படின்னா நம்ம தான் பிடுங்கி நடுவோம். சப்போஸ் அந்த விவசாயி கையில் கொடுத்தாலுமே எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்கிட்ட பக்கம் கேளுங்கன்னு சொல்லி தான் கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோம் நம்ம வந்து. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அரும்பு இருக்குன்னு. பராமரிப்பு ஒன்று, ரெண்டாவது ரகம். ரகத்தை வச்சு தான் தீர்மானிக்க முடியும் ஒரு மகசூலை வந்து. அதுதான் நம்ம முதல்ல இருந்தே சொல்கிறது, ரகம் தெரியணும் ரகம் தெரியணும் அப்படின்னு. ரெண்டாவது மருந்தடி, நம்ம அந்த நோய் தக்கன மருந்தடிக்கணும். இப்போ உள்ள விவசாயிலாம் ஏதோ திண்டுக்கு முண்டுக்கு வச்சு அடிச்சுட்டு கிடக்காங்க பாவம். அது எல்லா நேரமும் அது ஒன்று போல் இருக்காது.
இங்கிட்டு ஃபுல்லாக பூவாக இருக்கும், அங்கிட்டு ஃபுல்லாக அரும்பாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதில் எதுவும் டவுட்டு என்னன்னாலும் எங்களுக்கு எப்போனாலும் கால் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து எனக்கும் விவசாயிக்குள்ள நேரடி தொடர்பு. நம்ம வந்து வேலைக்கு ஆள் போட்டு ஆள்களை விட்டுலாம் கூட பேச விட மாட்டோம். என்றைக்கா இருந்தாலும் ஐயனார் பிராண்டு, ஐயனாருக்கும் விவசாயிக்குள்ள நேரடி தொடர்பு தான். நம்மளோட பண்ணையும் சரி, நம்ம விவசாய உரக்கடையும் சரி டீல் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சந்தேகனாலும் கேளுங்க, கிளியர் பண்ணுவோம். தெரியாதுன்னு சொல்ல மாட்டோம், கேட்டு சொல்கிறோன்னு சொல்ல மாட்டோம். 10 வருஷம் ஆச்சு ஃபீல்டுக்குள்ளே வந்து. அதனால் என்னன்னாலும் கிளியர் பண்ணி கொடுத்துடலாம். விதை முதல் விளைச்சல் வரை ஐயனார் நாற்றுப்பண்ணை, எட்டாங்குளம், Ayyanar Agro Service, Sankarankovil, Tirunelveli, Manur. மேலும் நமக்கு வந்து முரம் பக்கத்தில் ஒரு நாற்று பண்ணை இருக்குது. அங்கே வேணாலும் விவசாயம் எடுத்துக்கலாம். இதில் ஒரிஜினல் நாற்று பண்ணைங்கிறது ரெண்டே பண்ணை தான். ஒன்று திருநெல்வேலி பக்கத்தில் எட்டாங்குளம் கிராமத்தில் இருக்கிற ஐயனார் நாற்று பண்ணை, இன்னொன்று வந்து முரம்பு ராஜபாளையம் பக்கத்தில் முரம்பில் இருக்கிற ஐயனார் நாற்று பண்ணை. ரெண்டு பண்ணை தான் நம்ம ஒரிஜினல் உண்மையான நாற்று பண்ணை. விவசாயிகள் நம்ம பேரை சொல்லி வேறு யார்ட்டையும் நாற்று எடுத்து ஏமாற வேண்டாம். திருப்பி திருப்பி சொல்கிறது அதுதான். ஏன்னா நம்ம கொடுக்குற ஒவ்வொரு நாற்றும் தரமாக தான் இருக்கும். தரமாக இருக்க போய் தான் அட்வான்ஸ் இல்லாமல் நம்ம நாற்று விற்கும். இப்போயும் நம்மகிட்ட 2 லட்சம் நாற்று இப்போ கேந்தி நாற்று எடுக்கலாம். சிங்கிள் நாற்றுக்கு அட்வான்ஸ் கிடையாது. அவ்வளோ தரமான நாற்றாக கொடுக்க போய் தான் நம்மகிட்ட வந்து எடுக்காங்க. இல்லைன்னா நாற்று போகாது. ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுக்கு மட்டும்தான் நம்மளை பிடிக்கும். இந்த அல்ற சில்லறைகளுக்கு மட்டும்தான் நம்மளை பிடிக்காது. காரணம் என்ன, நம்ம ஓப்பனாக பேசி வியாபாரம் பார்க்கறனால அவங்களுக்கு அது பிடிக்காது. முடியும்னா முடியுமோ, முடியாதுன்னா முடியாது. ரெண்டே வார்த்தை தான். இந்த கச கச கொச கொசன்னு பேசுகிற பழக்கம் நமக்கு கிடையவே கிடையாது. அதனால் விவசாயிகள் தெளிவான ரகங்களாக வாங்கி நடுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறது பால் டைப் ரகம். எட்டாங்குளம் ஐயனார் நாற்றுப்பண்ணை. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், ஒரிஜினல் ஐயனார் நாற்றுப்பண்ணைங்கிறது எட்டாங்குளம் பக்கத்தில் ரெங்கம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கிறது ஐயனாரோட ஒரிஜினல் நாற்றுப்பண்ணை. நன்றி.